வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் பத்தி தான். இந்த ஜாதி சான்றிதழ் பொதுவாகவே 1988ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த நபரின் ஆவணச் சான்றுதான் இந்த சாதி சான்றிதழாகும். இந்திய அரசியலமைப்பின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அப்படி வழங்கக்கூடிய ஜாதி சான்றிதழ்களில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருப்பதாகவும் சென்னையைச் சேர்ந்த குகேஷ் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்குக்கு என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம Subscribe பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. சாதி சான்றிதழில் சாதியின் பெயர்கள் தமிழ், ஆங்கிலம் இரண்டிலும் ஒரே மாதிரியாகவும் எழுத்துப்பிழைகள் இல்லாமல் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதாவது தமிழகத்தில் இசை வேளாளர் என்ற சாதிய சான்றிதழை இசை வெள்ளாளர் என தவறான பெயரில் வழங்கப்பட்டு வருவதாக இசை வேளாளர் இளைஞர் கூட்டமைப்பின் நிறுவனர் குகேஷ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதில் தனது மகளுக்கு சாதி சான்றிதழில் கோரி மாம்பலம் தாலுகா அலுவலகத்தில் விண்ணப்பித்த போது இசை வேளாளர் என்பதை இசை வெள்ளாளர் என குறிப்பிட்டு சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பிற்படுத்தப்பட்ட பிரிவுகளுக்கான பட்டியலில் இருக்கும் இசை வேளாளர் பெயரை இசை வெள்ளாளர் என மாற்றி சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டு வருவதாக தொடரப்பட்ட வழக்கை நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், ராஜசேகர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் சக்திவேல் ஆஜராகி இது தொடர்பான தமிழக அரசின் அரசாணையில் இசை வேளாளர் என்பதை ஆங்கிலத்தில் இசை வெள்ளாளர் என இருப்பதாக அதன் அடிப்படையில் குறிப்பிட்டு ஜாதி சான்றிதழ் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். நீதிபதிகள் இதனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என மனுதாரருக்கு கேள்வி எழுப்பினார். அதற்கு மனுதாரர் தரப்பில் பாதிப்பில்லை என்றாலும் ஒரு நபரின் சமூகத்தை குறிப்பிடும் போது எழுத்துப்பிழைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், சாதி சான்றிதழில் பெயர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இரு வேறாக இருக்கக்கூடாது என வாதிட்டார். இதை கேட்ட நீதிபதிகள் ஆங்கிலம், தமிழ் என இரு மொழிகளிலும் எழுத்துப்பிழை இல்லாமல் ஒரே மாதிரியாக ஜாதி பெயர் சான்றிதழ் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் மனுதாரருக்கு மகளிருக்கு வழங்கப்பட்ட சாதி சான்றிதழ் எழுத்துப்பிழைகளை சரி செய்து மறு சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவை வழங்கி இந்த வழக்கை முடித்து வைத்தார். அதே போல் உங்களுக்கு புதிதாக சாதி சான்றிதழ் வேண்டி விண்ணப்பிக்க வேண்டும் எனால் தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி பார்த்துக்கலாம். தந்தை அல்லது தாயின் சாதி சான்றிதழ், பெற்றோரிடம் ஒருவேளை சாதி சான்றிதழ் இல்லை எனில் கிராம நிர்வாக அலுவலரை சந்தித்து குழந்தையின் பெயரையும் அவர்களின் சாதி பெயரையும் குறிப்பிட்டு கிராம நிர்வாக அலுவலர் தரும் சான்றிதழை e-sevai மையத்தில் கொடுக்க வேண்டும். அதேபோல் குழந்தையின் ஆதார் அட்டை, தாய் மற்றும் தந்தையின் ஆதார் அட்டை, நிரந்தர முகவரி அடையாள அட்டை, குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு இவை அனைத்தையும் ஒரிஜினல் காப்பியை எடுத்துக்கொண்டு e-sevai மையத்தை அணுகி நீங்கள் இவற்றையெல்லாம் ஸ்கேன் செய்து அப்லோட் செய்தால் உங்களுக்கு e-sevai மையத்தின் மூலம் ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கிடைக்கும். வித்தின் 1 வீக்குள் தாசில்தார் அப்ரூவ் செய்துவிட்டால் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே இந்த சாதி சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் ஆக 60 ரூபாய் செலுத்த வேண்டும் e-sevai மையத்தில். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். சாதி சான்றிதழில் இனி தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஒரே மாதிரியாக பெயர் குறிப்பிட்டிருக்க வேண்டும். சாதி சான்றிதழுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம comment பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.